சிக்கன் குழம்பு. இது எப்படி செய்கிறதுன்னு எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் இவங்கெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபுல் ரெசிபி தெரியணுன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய ரெசிபிஸ் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது, எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது, எங்கள் பெரியம்மா சொல்லி கொடுத்தது. ஸோ எங்கள் அக்காங்க எல்லோரும் புதுசு புதுசாக எங்கெங்கே எந்தெந்த ஏரியாவில் எப்படி செய்வாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக என் சேனலில் நான் போட போகிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2-2.5 ஸ்பூனு. அதுக்கப்புறமா பட்டை லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்ல, மராத்தி மூக்கு எல்லாமே இதில் போட்டுடணும். இன்னும் இன்னொன்று தாளிக்க சீரகம் போட்டாலும் நல்லாயிருக்கும். கலர் லைட்டாக மாறிடுச்சு. இப்போ சீரகம் போட்டாச்சு கொஞ்சோண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப வேண்டாம். இதை லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தூரமாக போயிட்டு பச்சை மிளகா, ஓகே, அது வெடிக்கும், அதனால கொஞ்சம் தூரமாக போய்க்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, இது எண்ணெயில் சாப்பிட்டோன்னா தான் நல்லாயிருக்கும். மற்றதுலக்கெல்லாம் வெங்காயத்தில் போடுவோம், வெங்காயம் போட்டு வதக்கிட்டு போடுவோம். இதில் வந்து இப்படி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்னொரு இன்க்ரீடியன்ட் சொல்ல மறந்துட்டேன், மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் இதானோன்னா வெங்காயம் வதங்கட்டும். இதுலேயும் மஞ்சத்தூள் போடுவேன். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்ல கலர் மாறி இருக்கா. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூனு, அது நான் காட்டலை. இப்போ நம்ம தக்காளி போடுறோம். இப்போ விற்கிற தக்காளியெல்லாம் நல்ல கலர்ஃபுல்லாக தான் இருக்குது தக்காளியெல்லாம். பாருங்க, இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அப்புறமா நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது போட்டுட்டு இப்போ கொஞ்சம் மூடி வச்சிடணும். தக்காளி நல்லா அப்படியே அந்த ஹீட்லேயே இதுவாகட்டும். பாருங்க, அப்படியே கொஞ்சம் கலர் வரும்போது இந்த வெங்காயம்லாம் போட்டோம்ல, அதனால் கொஞ்சம் அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டதுனால அதெல்லாம் நல்லா தடவி விட்டு இதை வந்து நல்லா அப்படியே உப்பு போட்டுக்கோம். பாருங்க, இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கணும்.
பாருங்க, நல்லா அப்படியே மைய இதுவாயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன போடணுமோ கரம் மசாலாஸ்லாம் போடுவோம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1லேருந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பெரிய ஸ்பூனாக. என்னடா சிக்கன் போடாமல் வெறும் மசாலா போடுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த காரமெல்லாம் வெளியே போகணும், அதுக்காக தான். எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், வீட்டு இது வெறும் மிளகாத்தூள்,
பாத்திரம்.
இவ்வளோதான். இதை போட்டு இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா இது மாறணும், இந்த காரமெல்லாம் இறங்கணும். ஓகே, கொஞ்சம் நேரம் அடுப்பு கம்மி பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சிருக்கு. இந்த மசாலாலாம் அப்படியே நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் பிரியட்டும். இந்த பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா அந்த வாட்டரிஷ்லாம் போய் கலர்ஃபுல்லாக ஆவி அடிக்குது. இதனால தான் தள்ளி வச்சு எடுக்கிறேன். இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து போட்டுடணும். போட்டு வரேன். பாருங்கள், சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இப்போ போட்டால் தான் இதுக்குள்ளே இறங்கும் இந்த சாரெல்லாம். இது ஃபஸ்ட்டு இதில் சிக்கனில் தண்ணி இருக்கும், அதனால தண்ணி விட மாட்டேன். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி விடுவேன். பாருங்கள், இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே வடிஞ்சிடுச்சு. நல்லா அந்த சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் சுண்டிடுச்சு. இப்போ சிக்கன் வேக எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். சமையல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.